தமிழ் படம் தான் சொல்லி போட்டாங்க, பட் ஹிந்தி தான் ஃபுல்லாமே இருக்கு. அது பார்ட் 3 வரை இருக்கு. எனக்கு என்னன்னா ஹிந்தியை திணிக்கிறாங்களோ, ஏன்னா நம்ம அது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது.
போது ஆக்சுவலாக ப்ரொமோஷன்லாம் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஹைப் அப்படின்றது இருந்தது. பட் ஸ்டில் பார்ட் 1 அளவுக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு வந்து சொல்லணும்.
ஆமா, காட்டியிருக்காங்களே. எஸ், ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நல்லாவே இருந்திருக்கு. டைமிங் கொஞ்சம் கம்மின்னு வேணா சொல்லலாம். ஆனா ஸ்டோரிஸ் என்கேஜிங், அதனால நமக்கு அது we won't feel it.
Part 3யோட lead
கொடுத்துருக்காங்க டெஃபினெட்லி. அது இனிமே ரிவ்யூஸ்
பார்ட் 1 நல்லா இருக்கு.
இருக்கிறதா சொல்ல முடியும். அமோகமா இருந்தது படம், நல்லா இருந்தது, பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட் தான்.
6 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து கம்பேக் கொடுக்குது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா வேற லெவல் கம்பேக், சரியா இருந்தது. மோகன்லால் அவரு வயசான மாதிரி தெரில, பிருத்திவிராஜ் ஐயோ ஹேண்ட்ஸம் அவரு.
It was very good. Awesome movie.
Second பார்ட்டுக்கும் connect ஆகுதா?
இது கனெக்ட் ஆகும். பட் ஆனால் இது ஆக்சுவலாக டோட்டலாக வேற. இது அது பாட்டு ஒன்று மாதிரி இல்லை, ரொம்ப ஸ்லோவாக இருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி கனெக்ட் ஆக மாட்டேங்குது, போர் அடிக்குது, தூங்கிடுறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப டயர்டில் தூங்கிடுவேன். செகண்ட் ஹாஃப் தான் வந்து கொஞ்சம் கதமாக இருக்கு. ஓகே, ஒரு ஒன் டைம் பார்க்கலாம். எனக்கு என்னன்னா ஹிந்திக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரியோ, ஹிந்திக்கு நிறைய கொடுக்குற மாதிரியோ எனக்கு தோணுது. ஏன்னா ஹிந்தி ஆடியன்ஸை மெயின் பண்ணியே, ஹிந்தி ஆடியன்ஸை வந்து இது பண்ணியே எடுக்கிறீங்களோ, ஏன் அப்படியே தமிழ் ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்களா? இல்லை,
இப்ப தமிழ் ஆடியன்ஸ பார்க்க சொல்லியிருக்காங்க சார் பிருத்திவிராஜ் சார்.
அதுதான் சொல்றேன், தமிழ் படம் தான் சொல்லி போட்டாங்க, பட் ஹிந்தி தான் ஃபுல்லாமே இருக்கு. அது பார்ட் 3 வரை இருக்கு. எனக்கு என்னன்னா ஹிந்தியை திணிக்கிறாங்களோ, ஏன்னா நம்ம அது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. தமிழ் படம் சொல்லி போடுறாங்க, பட் ஹிந்தியை திணிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுது.
பார்ட் 2 தான் நல்லா. அது எப்படி சொல்றது, எல்லாமே நல்லா அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, நல்லா தான் இருக்கு ரெண்டும்.
பார்ட் 3யோட லீட் எந்த மாதிரி கொடுத்திருக்காங்க, கன்வே பண்ணிருக்காங்க?
ஒரு புது பிகினிங் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இனிமே அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
Mohanlal, Prithviraj, Manju Warrier அவங்களுடைய காம்பினேஷன்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா சூப்பராக தான் இருக்கு. யாரு சொன்னாங்க ஸ்லோவாக போகுதுன்னு? அப்படி எல்லாம் இல்லை, வாய்ப்பே இல்லை, நல்லா தான் போகுது.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
போது ஆக்சுவலாக ப்ரொமோஷன்லாம் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஹைப் அப்படின்றது இருந்தது. பட் ஸ்டில் பார்ட் 1 அளவுக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து போயிருப்போம், அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாகலை. படத்தில் என்ன மிஸ்ஸிங் அப்படின்னா கதைக்கு அந்த வெயிட்டான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா படத்தை வந்து இன்னும் இதுவாக வச்சிருக்கலாம். 3 ஹவர் படம் அப்படின்னும் போது அந்த ஒரு டிராகியா ரொம்ப நேரம் நம்ம உட்காந்து பார்க்குற அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்கு. கொஞ்சம் லைட்டாக அப்படியே அந்த தூக்கம் வர ஒரு ஃபீல் இருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் படத்தில் என்ன சொல்லுவேன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட தமிழ் அப்படின்ற ஒரு விஷயமே வராது. ஃபுல்லாக சப்டைட்டில் தான் உங்களுக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு ஹிந்தியில் வந்து டோட்டலாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அப்படின்னா யார் இவனுங்க, இந்த கதைக்கு இவனுங்களுக்கு என்ன சம்மந்தம், எதுக்கு இவனுங்க ஹிந்தி பேசுறானுங்க, இது தமிழ் படமா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வருது.
நல்லா இருந்துச்சு.
எப்படி அதாவது 3 3 ஹவர்ஸ் வந்து படம் வந்து போர் அடிக்காம போச்சா?
போர் அடிக்காம போச்சா?
எந்த அளவுக்கு லுக்ஸ் வைஸ் எப்படி இருக்கு?
பிருத்விராஜோட டைரக்ஷன் தான் எல்லாமே பக்கா இருந்துச்சு.
ஏன்னா 6 இயர்க்கு அப்புறம் கம்பேக் கொடுக்குது. பார்ட் 2 நல்லா இருக்கா, பார்ட் 1 நல்லா இருக்கா?
பார்ட் 2 இப்போ பற்றி பேசினா அது தேர்ட் பார்ட்டோட ஒரு பிகினிங்காக சொல்கிறோம். ஆனால் தேர்ட் பார்ட் தான் மெயின்.
தேர்ட் பார்ட் தான் மெயின்.
Very nice, very nice. சூப்பராக இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு. மோகனோட சீன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொன்னாங்க, அப்படியா?
அது ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவர் கொஞ்சம் இருந்தாலே போதும்.
கொஞ்சம் இருந்தாலே போதும். இந்த படம் வந்து எப்படி படம் பார்த்தா எப்படி பார்த்த கதையா இருக்கு? அவரோட பேக் ஸ்டோரி எது இருக்கா இல்ல எப்படி இருக்கு?
இல்லை, பாஸ்டும் இருக்கு, ப்ரெசென்ட்டும் இருக்கு. பொலிட்டிக்ஸ் தான் ஃபுல்லாக.
படத்தில் நடிச்ச ஸ்டேட்ஸ் எப்படி பண்ணியிருந்தாங்க, ஸ்டார்ஸ்ல எப்படி பண்ணியிருந்தாங்க? கேஸ்டிங்னா பெரிய கேஸ்டிங். tovino thomas இருக்கார், prithviraj இருக்கார், மஞ்சு வாரியர், அவங்களோட கேரக்டர் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. மஞ்சு வாரியர்லாம் நல்லா நடிச்சது.
ஓகே, மாஸ் சீன்ஸ்ல எப்படி இருந்துச்சு?
Mass scenes first part compare பண்ணுறது கொஞ்சம் கம்மி தான், ஆனாலும் இருக்கு. ஆமாம்.
ஓகே, அந்த தேர்ட் பார்ட்டுக்குள்ள லீட் எப்படி கொடுத்துருக்காங்க?
இருக்கு.
இருக்கு.
ஆமாம்.
ப்ரோ சஸ்பென்ஸா இருக்கு ப்ரோ, ரொம்ப யோசிக்கிறீங்க.
சஸ்பென்ஸ் எல்லாம் இல்லை, ஒரு எண்டிங்ல ஒரு 2 மினிட்ஸ் இருக்கு, அவ்வளோதான்.
மோகன்லாலோட நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கு. புரியல புரியல. ஸ்க்ரீன் டைம் கம்மியா இருந்தாலும் மாசா இருக்கு. படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
3 ஹவர்ஸ் வந்து போர் அடிக்காம போச்சா?
விசிறத டாம் போகுது. பிஜிஎம்ல சூப்பரா இருக்கு. அதுதான் சொல்றேன், படத்துல ஓவராலா எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. எங்கேயுமே நகர்ற மாதிரி இல்லை. நம்ம வந்து வெளில போய் ஃபோன் பேசுற மாதிரிலாம் இல்லை. படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. திரைக்கதை ரொம்ப நல்லா அமைச்சிருக்காங்க. கேமியோ ரோல் இருக்கு. அதுதான் சஸ்பென்ஸ் ஆக்சுவலாக படத்துல. நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு. அடுத்த பார்ட்டுக்கான லீடு இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் கனெக்ட் ஆகுதா?
கொஞ்சம் லைட்டாக கனெக்ஷன்ஸ் இருக்கு.
அதாவது இப்போ தமிழ்ல தான் வந்து பார்க்க சொல்லியிருந்தாங்க டைரக்டர்ஸ்லாம். இது எப்படி இருந்தது?
படம் பிடிச்சிருந்தது.
It has matched the hype. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் கொஞ்சம் லேகிங்காக இருக்கு. ஆனால் they have matched up to the second part. That's it.
போர் அடிக்காம போகும்.
போர் அடிக்காம கண்டிப்பா போகும். ஒரு யான் பண்ற மாதிரியோ தூங்கி போற மாதிரியோ எல்லாம் கண்டிப்பா படம் கிடையாது. It's very engaging.
3 hours
Around 3 hours வந்திருக்கு ஸ்க்ரீன் டைம். ஆமா, காட்டியிருக்காங்களே. எஸ், ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நல்லாவே இருந்திருக்கு. டைமிங் கொஞ்சம் கம்மின்னு வேணா சொல்லலாம். ஆனால் ஸ்டோரிஸ் என்கேஜிங். அதனால நமக்கு அது we won't feel it.
Part 3 ஓட லீட் இருக்கா?
கொடுத்துருக்காங்க டெஃபினெட்லி. அது இனிமே ரிவ்யூஸ் ரெண்டுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போ பார்ட் 2 நல்லா இருக்கா?
They match the standards. நல்லா வந்திருக்கு. He has made a good comeback. அதுவும் நல்லாவே வந்திருக்கு.
Prithviraj Mohanlal எப்படி
காம்போவும் நல்லா இருக்கு. இட்ஸ் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு.
மோகன்லால் சார் ஃபுல்லா லென்த்தா வராரா இல்ல ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் வராரா?
டைமிங் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா படத்துக்கு ஏத்த மாதிரி தான் வந்திருக்காங்க. ஸோ
ஃபுல்லா டிராவல் ஆவறாரா பாதியிலே தான் பார்ட்டி மறுபடியும் ஃபிளாஷ் பேக் அந்த மாதிரி போயிட்டு வராங்க.
இல்லை, ஃப்ளாஷ்பேக்காக எதுவுமே காட்டலை, நடுவில் நடுவில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால்
படத்துல ஏதாவது மெசேஜ் தான் கன்வே பண்றாங்களா?
அப்படி எதுவுமே எனக்கு தோணலை. Let's wait for L3, அப்போ தான் தெரியும்.
இப்போ Prithviraj sir வந்து தமிழ்ல வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
Thank you.
இப்போ தமிழ்ல பார்க்கறதுக்கும் மலையாளத்துல பார்க்கறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு?
நாங்கள் அதனால எங்களுக்கு அது மலையாளத்தில் தான் டிரான்சாக்ட் ஆகும். தமிழ்லையும் ப்ராபப்ளி இந்த படம் இவ்வளோ நல்லா அவங்க ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்லையும் ஹிந்திலையும் it might be up to the level as well. Let's hope for the best. Tamil பார்த்தவங்கள்ட்ட கேளுங்க, probably they will. Thank you.
இல்லை, செகண்ட் ஹாஃப் கரெக்டாக போச்சு. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லெங்க்த்தாக இருக்க மாதிரி இருந்தது.
இப்போ படத்துல நிறைய கேமியோ ரோல்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது
ஆமாம்மா, எல்லாம் கரெக்டாக தான் இருந்தது. தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரிலாம் எல்லாமே எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக இருந்தது. சூப்பராக இருந்தது படம் ஆக்சுவலி.
பார்ட் 3க்கு ஒரு லீட் இருக்குன்னு படத்துல உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம், செமையாக இருந்தது ஆக்சுவலி. அந்த சைனீஸ் டீம்லாம் இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஓவராலா ஒரு ஒர்த் வாட்சா?
ஓவரால் must watch actually.
Okay.
Okay, தேங்க்ஸ்ண்ணா.
ப்ரோ.
என்ன நல்லா இருந்தது படத்துல? எப்படி
இந்த ப்ரோ ட்விஸ்டெல்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லாவே இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நிறைய நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
പടം നമുക്കുണ്ട് അങ്ങനെ ഒരു സിനിമ ലൂസിഫർ.
தமிழ்ல பாக்குறது புரியுதா உங்களுக்கு? மலையாளத்துல
ഞങ്ങൾ മലയാളി.
மலையாளத்துல தான் புரியுமா? எப்படி இருந்துச்சு?
അതാ
ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருக்கா, செகண்ட் பார்ட் நல்லா இருக்கா?
ഇപ്പോ തെലുങ്കിൽ നമ്മൾ പറയും ബാഹുബലി ഉണ്ട്, KGF, ഇപ്പൊ കന്നഡയിലെ KGF ഉണ്ട് പറയും. അങ്ങനെ മലയാളത്തിൽ ഞങ്ങൾക്കുണ്ട് ലൂസിഫർ.
ஸ்கிரீன் பிளே எல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு? ஸ்கிரீன் பிளே
അത്
அமோகமா இருந்தது.
நீங்களே தமிழ்ல பேசுங்க, பாவம் அவரு.
இருக்கிறதா சொல்ல முடியும். அமோகமா இருந்தது படம், நல்லா இருந்தது, பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட் தான்.
6 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து கம்பேக் கொடுக்குது இல்லையா? எப்படி?
கண்டிப்பா கண்டிப்பா வேற லெவல் கம்பேக், சரியா இருந்தது. மோகன்லால் அவரு வயசான மாதிரி தெரில, பிருத்திவிராஜ் ஐயோ ஹேண்ட்ஸம்ங்க அவரு.
சூப்பரா இருக்குது.
ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் கனெக்ட் ஆகுதா?
ஒரு லாக் ஆகுது அவ்வளவுதான்.
இந்த செகண்ட் பார்ட்டோட இம்பேக்ட் தான் பிருத்விராஜ் அவரோட ஸ்டோரி தான் சொல்லிட்டு இருக்கு.
மோகன்லாலோட நடிப்புலாம் எப்படி இருக்கு?
சூப்பர். நானும் இல்லை இல்லை, நானும் கேரளா தான்.
வயசான மாதிரி தெரியுதா?
அப்போ மோகன்லால் ஃபேன்ஸ் தான்.
மலையாள இண்டஸ்ட்ரியோட ஹை பட்ஜெட் ஃபிலிம் இது. ஸோ அது எப்படி இருக்கு? ஆக்ஷன்ஸ், அந்த சீக்வன்ஸ்
எல்லாமே லொக்கேஷன் எல்லாம் வைஸும் எல்லாமே
பார்ட் 3க்கு லீடு இருக்கா?
லீடு இருக்கு.
லீடு இருக்கு. ஸோ பிருத்திவிராஜோட கேரக்டர் மோகன்லால் அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது?
இது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது பிருத்விராஜுக்கு தான். ஆக்டிங் எல்லாமே ரெண்டாலும் same, both are nice.
Hi. It was very good. Awesome movie.
First பார்ட்டுக்கும் second பார்ட்டுக்கும் connect ஆகுதா?
It is very good movie.
Actually வந்து நான் இந்த படம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வரல சீரியஸாகவே. நான் வந்தது வீர தீரசூரனுக்காக புக்கிங்லாம் பண்ணி வந்தோம். வேறு வழியே இல்லை, அது கேன்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சீரியஸாகவே ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா ட்ரெய்லர்லாம் பார்த்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு டோட்டலாக இங்கே டிசப்பாயின்மெண்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வேற சரி வேற ஏதாவது ஒரு படம் வந்ததுக்காவது பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தது. மோகன்லால் படம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட். ஆக்சுவலி இது வந்து இப்போ வரைக்குமே தேர்ட் பார்ட்டுக்கான லீடு வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனா லூசிபர் யாரு அப்படிங்கிற ஒரு ரினிவல் வந்து இப்போ வரைக்குமே பண்ணல. படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா, அதாவது மியூசிக் மட்டும்தான் ஹைப்பா இருந்த மாதிரி இருந்தது. ஸ்டோரி ரிலேட்டடா பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா வெறும் அரசியல் மட்டுமே வந்து கொடுத்து பேசின மாதிரி, அதுவுமே அரசியல் முழுமையா பேசாம சும்மா அங்கங்க பேசி விட்ட மாதிரி இருந்தது. செகண்ட் பார்ட் சூப்பரா இருந்தது. செகண்ட் ஹாஃப் அதாவது உங்களுக்கு வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து ஒரு ஹைப் கொடுக்கும்ல, அது ரொம்ப நல்லா இருந்தது.
மோகன்லாலோட ரோல் வந்து கம்மியா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
இல்ல அப்படி கிடையாது. ஆக்சுவலி வந்து பாதியில இன்ட்ரோடக்ஷன்ல வருவாரு அவர், ஒரு ஹைப். அதுக்கு காரணம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா மியூசிக் தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு மாசான ஒரு ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷனுக்கான மியூசிக்கை வந்து எல்லாருக்குமே, வில்லனுக்கும் ஒரு ஹைப்பான மியூசிக், வில்லனோட குட்டி வில்லனுக்கும் ஒரு ஹைப்பான மியூசிக், அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கும் ஒரு ஹைப்பான மியூசிக், ஹீரோனிக்கும் ஹைப்பான மியூசிக், இப்படி பார்க்குற எல்லாருக்குமே ஒரே மாதிரி மியூசிக் கொடுத்ததுனால அவரோட ரோல் ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி தெரியல. பட் அவர் தான் மெயின். அவரை டோட்டலா ரினிவல் பண்றது எப்பன்னு பாத்தீங்கன்னா தேர்ட் பார்ட்ல தான் ரினிவல் பண்ண போறோங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. பட் விஸ்வலா பார்க்கும்போது ஒரு ட்ரீட்னு சொல்லலாம். விஸ்வல் ட்ரீட் அப்படின்னா இந்த படத்துல நீங்க பார்க்கலாம்.
இந்த செகண்ட் பார்ட் வந்து 6 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கனெக்ட் ஆகுதா? எப்படி வந்து மெர்ஜ் ஆகுது? எப்படி மெர்ஜ் பண்ணிருக்காங்க?
நிறைய இடங்கள்ல உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கும். முதல்ல வந்து எப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல ஒரு சீன் ஒன்று வரும். ஆக்சுவலி வில்லனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் அரண்டுருவோம், ஐயோ ரொம்ப கொடூரமா இருக்க மாதிரி இருக்கும். நிறைய ஃபைட் சீன். அது லாஸ்ட்ல மோகன்லால் சாரோட ஒரு ஃபைட் ஒரு சீன் ஒன்று வரும், அதுதான் சூப்பரா இருந்தது. ஆனா என்ன கொஞ்சம் மியூசிக் வந்து பர்டிகுலரா ஒருத்தவங்களுக்கான மாசுனா மாசான ஹீரோக்கு மட்டும் கொடுத்துட்டு மிச்சவங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். அது மட்டும் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்தது.
இது யாருக்குன்னு அகேன்ஸ்ட்லாம் கிடையாது. பட் ஆனால் எனக்கு பார்க்கும்போது எனக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு தமிழ் பீப்புளாக நான் பார்க்கும்போது நம்ம எப்படி போய் அவங்க படத்தில் போயிட்டு தமிழை திணிக்க முடியாதோ அது மாதிரி தான். காமனாக எடுத்தால் ஒன்று தமிழ் டப்பிங் பண்ணணும், இல்லை அப்படின்னா இங்கிலீஷில் டப்பிங் பண்ணணும், இல்லை அப்படின்னா ஹிந்தியில் ஃபுல்லாக டப்பிங் பண்ணணும். ஸோ கலந்து கொடுக்கும்போது ஹிந்திக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்த மாதிரி இருந்துச்சு. மேபி அந்த நார்த் சைட் பீப்புளுக்கு இந்த கதை ரொம்ப பிடிக்கும்.
மோகன்லாலோட ரோல் வந்து கம்மியா இருக்குன்றாங்க.
அதான் மோகன்லால் ரோல் வந்து கம்மியாக இருக்கும் ஆக்சுவலி. பட் ஆனால் அடி பொலி வேற மாதிரி செஞ்சுட்டான். அவர் வந்து அவருக்குன்னே செதுக்கி வச்ச மாதிரி ஒரு ஒரு கன்ஸ் அவர் வரும்போது சரி, ஒரு கன்சர்ட் ஆகட்டுமே சரி, எல்லாமே அவ்வளோதான் இருந்துச்சு. பார்க்கும்போது ஒரு ஒன் டைம் பார்க்கலாம், ரொம்பலாம் எதிர்பார்த்துலாம் வராதீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, ஓகே. ஃபைட் சீக்வன்ஸ் பயங்கரமா இருந்துச்சு, மாஸா இருந்துச்சு, கிளாஸா இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி ஏன்னா ஸ்லோ மோஷன் பண்றதா அவரே வராரு, ஹீரோவே வர்றாரு, அப்படிதான் ஸ்லோ மோஷன்லாம் வராரு. ஓகே, நல்லா இருக்கு, பார்ப்போம். ஆனா நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஒரு ஒன் டைம் பார்க்கலாம், அவ்வளவுதான். ரொம்ப பெருசா நம்ம எதுவும் பேச முடியாது.
கேமியோ பெரிய கேமியோலாம் இல்லை. நான் நிறைய எதிர்பார்த்தேன், ஆனா கம்மியாக தான் வந்திருக்கு. ஆ ஷாருக்கானா? ஆனா போய் நான் காலையில எந்திரிக்க முடியாம வந்து எந்திரிச்சுண்டா. நான் கடைசியில ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
3 இயர்ஸ் எப்படி வந்து உட்காந்துருந்தீங்க? 3 இயர்ஸ் வந்து ஒரு மூவி பார்க்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படி போச்சு?
புரியல.
போர் அடிக்காம போச்சா?
ஓவரே எடுக்கல, இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அப்படிதான் எடுத்திருக்காங்க. இங்க ஒன்று காட்டுவாங்க, அங்க ஒன்று காட்டுவாங்க, அப்படிதான். நல்லா ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க பாருங்க. நல்லா தான் இருக்கு. எல்லாருக்கும் நான் டைரக்டர் பிருத்விராஜ் இருக்குங்க. இப்ப ஏன் நல்லா இருக்கா நல்லா இருக்கா கேக்குறீங்க? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
இந்த படத்துக்கு ரேட்டிங் கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுப்பீங்க?
ஒரு 5ல 4.8 அந்த அளவுக்கு கொடுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்ட்
ஃபர்ஸ்ட் பார்ட் வந்துட்டு கொடுக்கலாம், அதுவும் கொடுக்கலாம். அதுவும் இது ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க பாருங்க. Thanks.
அப்புறம் ஏன் டைரக்டர் வந்து தமிழ்ல மூவி பார்க்க சொல்லியிருக்காங்க?
ஸோ அதெல்லாம் இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா உங்களுக்கு தமிழ் வரலன்னு சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஒரு 40 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அது அந்த ஒரு ஃபீல் கொடுக்கணுன்னே ஹிந்தியை வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் வந்து வந்துடும். அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 40 மினிட்ஸ்க்கான ஏன் அது நடந்தது அப்படின்றத கிளைமேக்ஸில் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸில் கனெக்ட் ஆகும். இந்த படம் யாருக்கான படம்னா டோட்டலாக இந்த கமர்ஷியல் படம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு இது பண்ணுறவங்க, இந்த கேஜிஎஃப் அந்த மாதிரி படம்லாம் பிடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. மேபி உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
லூசிஃபர் 1ல அவங்க மோகன்லாலோட ஸ்க்ரீன் டைம் கம்மி, ஆனா அதுல ஒரு கோஸ்ட் மாதிரி காட்டியிருப்பாங்க. இதுலயும் அப்படிதான் இருக்காரா?
அதே மாதிரி பேட்டர்னை இங்கே ட்ரை பண்ணணும்னு பார்த்துருக்காங்க. பட் பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. என்னன்னா கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் அந்த கிளாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நல்லா வந்து வந்திருக்கு. பட் ஆனால் நீங்கள் கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கும்போது அப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகாது. எனக்கு பெருசாக கனெக்ட் ஆகலை.
1 2 கம்பேர் பண்ணும்போது எவ்வளவு ரேட்டிங் தருவீங்க?
ஒன்னோட 2 கம்பேர் பண்ணும்போது எனக்கு 1 வந்து நல்லா இருந்தது. இதுக்கு ரேட்டிங் அப்படின்னா ஒரு 6 கொடுக்கலாம் 10க்கு.
tovino thomas வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து தம்பி மாதிரி காமிச்சிருப்பாங்க, இல்ல அகைன்ஸ்டா போவாரு.
ஆமா, இதுல வந்து அகேன்ஸ்டா போற மாதிரி இருக்கும். கடைசியா அவரை வந்து திருத்துற மாதிரி காமிப்பாங்க, ஆனா அவரை சாவடிச்சிடுறாங்க. கொஞ்சம் லைட்டா அந்த கிளைமேக்ஸ் வந்து பார்ட் 3க்கு லீடு கொடுக்குற மாதிரி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும்
ஓவராலா இல்ல என்ன பிளஸ்ன்னு பாக்குறீங்க படத்துல?
படத்தை. அந்த மாஸ் அண்ட் கிளாஸ் வந்து பார்ட் 1 விட நல்லா காமிச்சிருக்காங்க. அந்த இன்ட்ரோவா இருக்கட்டும், இன்டர்வெல்லா இருக்கட்டும், இப்போ கிளைமேக்ஸ் முடிஞ்ச வர அந்த ஃபைட் சீக்வன்ஸ் அது எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா கதையை வந்து டோட்டலா சொதப்பிட்டாங்க.
இப்போ ஆக்சுவலி வந்து அதுல ஒரு மாஸ் சீக்வன்ஸ் இருக்கும், காரை விட்டு நடந்து வருவார் லாலேட்டன், அந்த மாதிரி.
இதுல ஹெலிகாப்டர் விட்டு நடந்து வருவார், ஹெலிகாப்டர்ல வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஓகே, அதுதான் சொல்றேன்ல, மாசு கிளாஸ் எல்லாம் இருக்கும் ப்ரோ. ஆனா கதை அந்த ஒரு ஸ்கிரீன் பிளேக்கு அந்த கதை வந்து செட் ஆகுற மாதிரி இல்லை.